Welcome to Manjula Makes. இன்னைக்கு நாம் சென்னை பாரிஸில் இருக்கோம். இதுதான் சென்னை பிராட்வே பஸ் ஸ்டாண்ட். இதுதான் மெயின் பஸ் ஸ்டாண்ட். இங்கிருந்து நமக்கு சென்னையின் பல்வேறு பகுதிகளுக்கும் போக அதிகமான பஸ் வசதிகள் இங்கே இருக்குது. சென்னை பாரிஸில் அதிகமான மொத்த விலை கடைகள் இருக்குது. அந்த ஹோல்சேல் கடைகள் எந்த தெருவில் என்னென்ன கிடைக்கும்னு ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இன்னும் மற்ற தெருக்களெல்லாம் என்னென்ன மாதிரியான ஹோல்சேல் பொருட்கள் எல்லாம் இங்கே கிடைக்குதுன்னு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒருவேளை நீங்கள் சின்னதாக கடை ஆரம்பிக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு எந்த பொருள் வேணும்னாலும் ஹோல்சேலில் தேவைப்படும். அப்போ நீங்கள் இங்கே சென்னை பாரிஸ்க்கு தான் வரணும். அதனால் நீங்கள் எங்கே இருந்தாலும் இந்த பாரிஸ் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துடுங்க. ட்ரெயின்லன்னா பீச் ஸ்டேஷன் வரையும் வந்துட்டு அங்கிருந்து கூட பஸ் இல்லைன்னா ஆட்டோவில் இங்கே வந்துடலாம். இப்போ இங்கே சென்னை மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. ஆல்ரெடி நம்ம சில தெருக்களை பார்த்துருக்கோம். அந்த வீடியோவுடைய லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் பார்க்கலன்னா பாருங்கள். இங்கே பஸ் ஸ்டாண்டுக்கு எதிர்க்க இருக்கிறது ஆண்டர்சன் ஸ்ட்ரீட். இங்கே நமக்கு வெட்டிங் கார்ட்ஸு, கவர்ஸ் எல்லாம் கிடைக்கும். அதுக்கடுத்து இருக்கிறது மலைப்பெருமாள் ஸ்ட்ரீட். அங்கே நம்ம வீட்டுக்கு டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ் எல்லாம் நிறைய கிடைக்கும். முக்கியமாக இந்த பர்த்டே ஃபங்க்ஷன் அந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கெல்லாம் ரெடி பண்ணுறப்போ நமக்கு நிறைய டெக்கரேட்டிவ் ஐட்டம் தேவைப்படும். அதெல்லாமே அங்கே கிடைக்கும். அதுக்கடுத்து இருக்கிறது பத்ரியன் ஸ்ட்ரீட். அதுதான் பூக்கடை. ஆல்ரெடி நம்ம பூக்கடை வீடியோ தனியாகவே போட்டிருக்கோம். அங்கே பூக்கடையோட சில ஸ்டேஷ்னரி ஐட்டம் கூட நமக்கு அங்கே கிடைக்கும். அதுக்கடுத்து இருக்கிறது பந்தர் ஸ்ட்ரீட். இங்கே ஃபுல்லாகவே நமக்கு ஸ்டேஷ்னரி ஐட்டம், புக்ஸு, நோட் புக்ஸுன்னு குழந்தைங்களுக்கு படிப்புக்கு சம்மந்தப்பட்ட பொருட்கள் நிறைய அங்கே கிடைக்கும். பந்தர் ஸ்ட்ரீட்டில் கிட்ஸ்க்கு குழந்தைங்களுக்கு தேவையான ப்ளே ஐட்டம்ஸ், புக்ஸ் எல்லாம் இருக்கும். ஸ்டேஷ்னரி ஐட்டமும் இருக்கும். அதை பற்றிய ஒரு செப்பரேட் ஷாப் வீடியோ கூட நான் போட்டிருக்கேன். அந்த வீடியோவுடைய லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அதை நீங்கள் பார்க்கலன்னா பாருங்கள். அந்த பந்தர் ஸ்ட்ரீட்க்கு நெக்ஸ்ட் இருக்கிறது தான் இந்த கொடவுன் ஸ்ட்ரீட். இந்த கொடவுன் ஸ்ட்ரீட் என்பது ஃபுல்லாகவே இங்கே வந்து துணி வகைகள் தான் இருக்கும். ஹோல்சேலாக இங்கே துணிகள் கிடைக்கும். இப்போ நம்ம எம்சி ரோட்டில் பார்த்தா மாதிரி இங்கே அதிகமான துணி வகைகள் இங்கே கிடைக்கும். முதல் முதல்லலாம் நம்ம அதிகமாக ஹோல்சேலாக துணிகள் வாங்கணும்னா இங்கே தான் வரும். கொடவுன் ஸ்ட்ரீட்டுக்கு உள்ளேயே நமக்கு ஒரு சிறிய ரோடெலாம் கட் ஆகும். காசி செட்டி ஸ்ட்ரீட்னு சொல்லுவாங்க. அங்கே நமக்கு ஃபேன்சி ஐட்டம்ஸ், ஹேர் அசசரிஸ் எல்லாம் கிடைக்கும். கிளிப்ஸு அந்த மாதிரி நிறைய ஃபேன்சி ஐட்டம் கிடைக்கும். நெக்ஸ்ட் டைம் வரும்பொழுது நம்ம அந்த தெருவில் தனியாகவே போய் வீடியோ எடுக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு அங்கே நிறைய ஐட்டம்ஸ் இருக்கும். ஒவ்வொரு ஸ்ட்ரீட்டையும் கிராஸ் பண்ணும்பொழுது இந்த மாதிரி பிளாட்ஃபார்ம் ஷாப்ஸ் நிறைய இருக்கும். அதோடு இந்த மாதிரி ஹோல்சேல் ஷாப்பும் இருக்கும். இது பாருங்கள், மான்மார்க் கொடைகள். இதெல்லாம் ரொம்ப பழமையான கடை. எனக்கு தெரிந்து 50 வருடத்துக்கு மேலேயாகவே இருக்குது. இங்கே ஃபுல்லாகவே கொடைகள் தான் கிடைக்கும். அப்போல்லாம் நம்ம கொடை வாங்கணும்னாலே நம்ம இங்கே தான் வருவோம். அந்த அளவுக்கு ஃபேமஸான கடை இது. இந்த மாதிரி இந்த ரோடு ஃபுல்லாகவே நமக்கு ஹோல்சேலாக நிறைய துணி வகைகள் எல்லாம் இருக்கும். இதுக்கு எதிர்க்க இருக்கிற இந்த தெரு பார்த்தீங்கன்னா ரட்டன் பஜார்னு சொல்லுவாங்க. ஆதர்ஷ் ஏஜென்சி எல்லாம் இங்கே தான் இருக்குது. அதோட மங்காராம், லீலாராம்னு ரொம்ப பழமையான கடைகளெல்லாம் இங்கே இருக்குது.
அந்த காலத்துலலாம் இந்த ஏரியா வந்து நாலாக பிரிப்பாங்க. இப்போ நம்ம போயிட்டுருக்க ஏரியாவை சைனா பஜார்னு சொல்லுவாங்க. பீச் ஸ்டேஷன் கிட்ட இருக்கிறத பர்மா பஜார்னு சொல்லுவாங்க. எதிர்க்கு தெரிகிற தெரு தான் ரட்டன் பஜார். அதுக்கடுத்து வர்றது ஈவினிங் பஜார். இங்கே நமக்கு துணிக்கடைகள் அதிகமாக இருக்கும். அதோடு ஹோம் நீட்ஸ் அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் டெக்கரேட்டிவ் லைட்ஸ் வேணும்னா நம்ம இந்த ரட்டன் பஜாருக்கு வரலாம். இந்த கடையில் பார்த்தீங்கன்னா நமக்கு அதிகமான ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸில் செய்யப்பட்ட விதவிதமான மாலைகள்லாம் இருக்குது. நம்ம வீட்டில் ஃபோட்டோ ஃப்ரேம்க்கும் சுவாமி படங்களுக்கு இல்லைன்னா வீடு என்ட்ரன்ஸ் எல்லாம் டெக்கரேட் பண்ணுறதுக்கு தோரணம் மாதிரி போடுறதுக்கெல்லாம் இங்கே நிறைய ஐட்டம்ஸ் இருக்கும். பக்கத்துலேயே காதி கிராஃப்ட் இருக்குது. ஸோ இங்கே கவர்மெண்ட் கடை இது. இங்கே நமக்கு ஒரிஜினலான தேன் மாதிரியான நிறைய நாட்டு மருந்துகள்லாம் நமக்கு இங்கே கிடைக்கும். நம்ம நடந்து போயிட்டுருக்கிற இந்த ரோடு வந்து NSC Bose road. இதுலேருந்து தான் நிறைய ரோடெலாம் கட் ஆகுது. இந்த NSC Bose ரோட்டில் இருக்கிறதெல்லாம் நிறைய ஹோல்சேல் ஷாப் தான். இங்கே ஒவ்வொரு ஐட்டமுமே இருக்கும். நமக்கு மிக்ஸ்டாக இருக்கும். அதாவது பாத்திரங்கள், வீட்டுக்கு தேவையான பொருட்கள், பியூட்டி ஐட்டம்ஸ்னு நிறைய ஐட்டம்ஸ் மிக்ஸ்டாக கிடைக்கும். அதோட நிறைய ஜுவல்லரி ஷாப்ஸ் இங்கே இருக்குது. இது பார்த்திங்கன்னா எல்லாமே கவரிங் ஜுவல்லரி தான். பார்க்கவே அமேசிங்காக இருக்குது. நான் ரொம்ப நேரம் இந்த கடை முன்னால் நின்றுட்டு இருந்தேன். அந்த அளவுக்கு சூப்பரான ஐட்டம்ஸ் நம்ம வெளியிலேருந்து பார்க்கும்பொழுது நமக்கு தெரியும். பாருங்கள் எவ்வளோ அழகழகான ஜுவல்லரிஸ். இது கூட ஹோல்சேல் ஷாப் தான் சொன்னாங்க. ஸோ நம்ம உள்ளே போய் பார்க்கும்போது நமக்கு கரெக்டாக தெரியும். இதெல்லாம் பாருங்கள், சுவாமி அலங்காரத்துக்கு யூஸ் பண்ணுற விதவிதமான ஜுவல்லரி, ஸ்டோன் ஒர்க் எல்லாம் போட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ஜுவல்லரி எல்லாம் அதிகமாக வேணும்னா நீங்கள் இங்கே வரலாம். ஸோ நம்ம மணப்பெண்ணுக்கு தேவையான ஐட்டம்ஸ் கூட நமக்கு இங்கே கிடைக்கும். நம்ம ஹோல்சேலாக வாங்கும்பொழுது நமக்கு மிக குறைவான விலையிலேயே வாங்கிடலாம். நம்ம பரதநாட்டியம் மாதிரி குழந்தைங்க டான்ஸ் ஆடுறதுக்கு நமக்கு அந்த பரதநாட்டியம் செட்டெல்லாம் தேவைப்படும். அந்த மாதிரி ஐட்டம் எல்லாம் கூட இங்கே கிடைக்கும். நம்ம பட்ஜெட்டுக்கு தேவையானபடி நிறைய வெரைட்டிஸ் இங்கே இருக்கும். ஸோ நீங்கள் வரும்பொழுது உங்களுக்கு தேவைப்பட்டால் மறக்காமல் இந்த கடைக்கெல்லாம் விசிட் பண்ணுங்கள். இந்த கடைகளுக்கெல்லாம் ஆப்போசிட்டில் நிறைய ஹோல்சேல் ஷாப்ஸ் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு தேவையான நிறைய ஐட்டம்ஸ் எல்லாம் கிடைக்கும். இப்போ நம்ம நடந்துட்டு போகிற இந்த பிளாட்ஃபார்முக்கு வெளிப்புறமாக பார்த்தீங்கன்னா எல்லாமே நிறைய ஃப்ரூட்ஸ் தான் விற்பாங்க. ஸோ நமக்கு இங்கே எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸில் கிடைக்கும். மோஸ்ட்லி எல்லா இடத்துலையும் ஒரே ரேட்டாக தான் இருக்கும். கூறு மாதிரி வச்சு விற்றுட்டு இருப்பாங்க. ஸோ நமக்கு ஃப்ரூட்ஸ் எல்லாம் மொத்தமாக வாங்கினோம்னா நம்ம இங்கே வந்து வாங்கலாம். நமக்கு வேண்டிய எல்லா வெரைட்டியான ஃப்ரூட்ஸுமே இங்கே கிடைக்கும். பாருங்கள் எவ்வளோ வெரைட்டி, எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் ஸ்டாக்கெல்லாம். இங்கே கோடவுன் ஸ்ட்ரீட்டுக்கு நெக்ஸ்ட் இருக்கிற ஸ்ட்ரீட் இது கோவிந்தப்ப நாயக்கன் ஸ்ட்ரீட். இந்த தெருவுலையும் அதிகமான ஹோல்சேல் ஷாப் இருக்கும். இதில் முக்கியமாக நமக்கு மளிகை சாமான்கள் எல்லாம் அதிகமாக இங்கே கிடைக்கும். இந்த தெருவுக்கு நடுவில் தான் கொத்தவால் சாவடின்னு வரும். அங்கே ஃபுல்லாகவே ஹோல்சேல் மளிகை கடை இருக்கும். அதோடு இங்கே சில எலக்ட்ரிக் ஐட்டம்ஸ் இருக்கும். இது மட்டும் இல்லாமல் நமக்கு ட்ரை ஃப்ரூட்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாம் வேணும்னா நம்ம இந்த தெருவுக்கு வரலாம். பாருங்கள், இந்த ஷாப் ஃபுல்லாகவே ட்ரை ஃப்ரூட்ஸ் தான் நமக்கு அங்கே கிடைக்கும். ஸோ முந்திரி, திராட்சை, பாதாம் அந்த மாதிரி ஐட்டமெல்லாம் வாங்கலாம். இது வந்துட்டு அகர்வால் பவன், ஃபேமஸான ஸ்வீட் ஸ்டால். 60 வருடத்துக்கு மேலேயே இருக்குது. நான் சின்ன வயசுலேருந்து இங்கே போய் சாப்பிட்ருக்கேன். இந்த Agarwal Bhavan sweet stall video கூட நான் தனியாக போட்டிருக்கேன். அந்த லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். நீங்கள் பார்த்துட்டு அங்கே போய் சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவும் பிடிக்கும்.
இந்த அகர்வால் பவன் முன்னால் இந்த மாதிரி ஒரு ஐட்டம் வச்சுருந்தாங்க. இது என்னன்னு கேட்டேன், சோலார் ரிங்குன்னு சொன்னாங்க. இதில் உள்ள வந்து சென்ட்டு போட்டு வச்சுட்டு காரில் ஃப்ரண்ட்டில் வைப்பாங்க. ஸோ சோலார் பவரில் இது ஆட்டோமேட்டிக்காக ரன் ஆகிக்கிட்டே இருக்கும். ஸோ அதுலேருந்து நல்லா ஒரு ஃப்ளேவர் வரும், சென்ட்டு ஸ்மெல் வரும், சூப்பராக இருக்கும்னு சொன்னாங்க. ஸோ இது சோலாரில் மட்டும் ஒர்க் பண்ணும். 150 ருபீஸ். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் மறக்காமல் இங்கே விசிட் பண்ணும்பொழுது வாங்கிக்கோங்க. ஒரு சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட் கேட்டிருந்தாங்க, இங்கே எனக்கு பியூட்டி ஐட்டம்ஸ் ஹோல்சேல் ஷாப் எங்கே இருக்குன்னு. பாருங்கள், இதுதான் மோனிகான்னு ஒரு ஷாப் இருக்குது. ஏன்னா நான் அங்கே விசாரித்தேன் இங்கே எங்கே கிடைக்கும்னு. அவங்க தான் சொன்னாங்க இந்த மோனிகா ஷாப் ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது. நான் ஒரு தடவை இங்கே மேலே போயிருக்கேன். இங்கே வந்து நிறைய நமக்கு பியூட்டி ஐட்டம்ஸ், முக்கியமாக பியூட்டி பார்லர் வச்சுருக்கிறவங்களுக்கு வேண்டிய எல்லா ஐட்டமே இங்கே கிடைக்கும். ஸோ நீங்கள் பர்சனலாக நீங்கள் யூஸ் பண்ணணுன்னா கூட இங்கே வந்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு ரொம்ப கம்மியான விலையில் கிடைக்கும். இது வந்து ஹோல்சேலாக இருக்கிற ஹவுஸ் ஹோல்டு ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்குது. அந்த NFCன்னு அந்த ஷாப்போட வீடியோ நான் தனியாக போடுறேன் பாருங்கள். அதில் நான் மாப்பு எல்லாம் கூட வாங்கியிருக்கேன். இங்கே நிறைய பிளாட்ஃபார்ம் ஷாப்ஸ் இருக்குது. இங்கே நிறைய ஸ்டிக்கர்ஸ் கூட இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த ஸ்டிக்கரு ஐஸ்வர்யம் கோலம் ஸ்டிக்கர் நமக்கு ரெடிமேடாக கிடைக்குது. ரொம்ப அழகாக இருந்தது, கோல்டு கலரை மின்னிக்கிட்டு. ஸோ இதில் எல்லாமே வந்துட்டு 20 ருபீஸ், 50 ருபீஸ் அந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டு வரும். ஸோ நமக்கு சைஸு கலரை பொறுத்து இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஷாப்ஸ் நம்ம இங்கே இந்த NSC bus ரோட்டில் நிறைய இருக்கும். ஸோ நம்ம நிதானமாக வாக் பண்ண போகும்பொழுது நம்ம இதெல்லாம் பார்க்க முடியும். இன்னும் நிறைய குளங்கள் இருக்குது. நாங்கள் பாருங்கள், இதெல்லாமே ஸ்டிக்கர்ஸ் தான். ஸோ இந்த மாதிரி நமக்கு தேவையான சின்ன சின்ன ஐட்டம்ஸ் எல்லாம் நம்ம இந்த மாதிரி பிளாட்ஃபார்ம் ஷாப்பில் வாங்கும்பொழுது ரொம்ப நமக்கு மலிவாகவே கிடைக்கும். அதனால் நீங்கள் இங்கே போனீங்கன்னா வண்டியில் டூ வீலரில் போனாக்கும் நம்ம இறங்கிட்டு மெல்லமாக நடந்துட்டு போகும்பொழுது தான் நம்ம இதெல்லாம் பார்க்க முடியும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பிளேட், ஃபேன்சி பிளேட்ஸ் இது. ஸோ இது வந்துட்டு பக்கத்தில் வந்துட்டு பிரகாஷ் பவன் ஹோட்டல் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இது 80 இயர்ஸ்க்கு மேலேயே இருக்குது. நாங்கள் சின்ன வயசுலலாம் எப்போவுமே தீபாவளி பண்டிகைக்கெல்லாம் இங்கே தான் வந்து ஷாப்பிங் பண்ணுவோம். அப்போ நாங்கள் மறக்காமல் இங்கே போய் சாப்பிடுவோம். அந்த பிரகாஷ் பவனில் வந்து ரசகுல்லா தான் ரொம்ப ஃபேமஸ். நாங்கள் அங்கே போய் சாப்பிட்டு அந்த ரசகுல்லாலாம் வாங்கிட்டு வருவோம். இந்த பிரகாஷ் பவன் ஹோட்டலுக்கு ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்டில் இருக்கிறது தான் தேவராஜ முதலி ஸ்ட்ரீட். இந்த தெருவில் தான் ரொம்ப பழமையான ஃபேமஸான சென்னகேசவ பெருமாள் கோயில் இருக்குது. அந்த கோயிலுடைய ஃபெஸ்டிவல் வீடியோ கூட நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷன் தரேன் பாருங்கள். இந்த தெருவில் இங்கே மஞ்சள், குங்குமம் மற்றும் சுவாமி ஃபோட்டோஸ் எல்லாம் கிடைக்கும். இப்போ புதுசாக வீடு கிரகப்பிரவேசம் பண்ணுறவங்கெல்லாம் புதுசாக சுவாமி ஃபோட்டோ வாங்கணும்னு நினைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வாங்கணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் இங்கே வரலாம். எல்லா விதமான சுவாமி ஃபோட்டோஸ் இங்கே கிடைக்கும். அதோடு இங்கு டோர் மேட்ஸ் அந்த மாதிரியான வால்பேப்பர் எல்லாம் கிடைக்கும். அந்த மாதிரி நிறைய ஹோல்சேல் ஷாப்ஸ் எல்லாம் இங்கே இருக்குது. இந்த தெருவில் முக்கியமாக நமக்கு வலதுபுறத்தில் நிறைய ஷாப்ஸ் இருக்கும். இப்போ கோயில் ஃபெஸ்டிவல் நடக்கிறதால நம்ம அதை பார்க்க முடியல.
இங்கே என்ட்ரன்ஸ்லேயே நமக்கு வலது புறத்தில் மஞ்சள் குங்குமம் அதெல்லாம் கடைகள் நிறைய இருக்கும். கல்யாணத்துக்காக வாங்குறவங்க முதல்ல மஞ்சள் குங்குமம் இங்கே தான் வாங்குவாங்க. அதுக்கடுத்து நமக்கு கல்யாண பொண்ணுக்கு தேவையான கூரை புடவையெல்லாம் இந்த தெருவில் கிடைக்கும். இப்போ நம்ம தேவராஜ முதல் ஸ்ட்ரீட்லேருந்து மறுபடியும் என்எஸ்சி போஸ் ரோடுக்கு வந்துட்டோம். இங்கே இந்த தெரு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நமக்கு பிளாட்ஃபார்ம் ஷாப்ஸு, நமக்கு தேவையான எல்லா பொருட்களுமே இருக்கும். சில பொருட்களுடைய ரேட்டில் நான் இங்கே செக் பண்ணி போட்டிருக்கேன் பாருங்கள். இங்கே அழகழகான ஃபேன்சியான பேக்ஸ்லாம் நிறைய இருந்தது. குவாலிட்டியெல்லாம் சூப்பராக இருந்தது. ஸோ வெரைட்டியான பேக்ஸில் ஏதாவது வாங்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இங்கே விசிட் பண்ணலாம். அந்தளவுக்கு சூப்பராக இருக்குது. இங்கெல்லாம் எப்போவுமே பிளாட்ஃபார்ம் ஷாப்புன்னும்பொழுது நம்ம கொஞ்சம் பேரம் பேசினா குறைச்சி கொடுத்துடுவாங்க. இதெல்லாம் பாருங்கள், நல்லா சூப்பராக இருந்தது. ஒரிஜினல் லெதரான்னு கேட்டேன், ஜெல் லெதர்னு சொன்னாங்க. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இது சாஃப்டாக சூப்பராக இருக்குது அந்த பேகு. இந்த இடத்துல இருந்து நமக்கு அதிகமாக ஜுவல்லரி ஷாப்ஸ் இருக்கும். அதோட பேங்கிள்ஸ் வெரைட்டிஸ் எல்லாம் நமக்கு இங்கே கிடைக்கும். இங்கே ரொம்ப ரஷ்ஷாக இருக்கிறதால நம்ம நடக்கிறது போகிறது வர்றது ரொம்ப கஷ்டம்தான். டிராஃபிக்கும் அதிகமாக இருக்கும். அதனால நம்ம பார்த்து நிதானமாக தான் போகணும். ஸோ அதனால் நமக்கு நிறைய ஷேக்கிங் ஆகுது. நிறைய பெரிய வீடியோன்றதால நம்ம ஸ்பீடாகவும் பேசுறதால உங்களுக்கு ரொம்ப ஸ்பீடாக போகிறோம்னு நினைக்கலாம். இல்லைன்னா நமக்கு எல்லாமே கவர் பண்ண முடியாது. அதனால தான் இப்போ இங்கே நிறைய ஹோல்சேல் ஷாப்பில் ஜுவல்லரி ஷாப்பில் கோல்டு இருக்குது, சில்வரும் இருக்குது. இங்கே ஒரு கடை நம்ம ஆல்ரெடி நம்ம விசிட் பண்ணியிருக்கோம், டிஆர்ஆர் சில்வர் ஷாப்னு ஹோல்சேல் ஷாப். நம்ம சில்வர் லேம்ப் வாங்கினோம், காமாட்சி அம்மன் விளக்கு வாங்கியிருக்கோம். இதுதான் அந்த shop, DR Ranga brothers wholesale silver shop. இந்த வீடியோவுடைய லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் பார்க்கலன்னா பாருங்கள். தேவராஜ முதலி ஸ்ட்ரீட்டுக்கு ஆப்போசிட்டில் சின்னதாக ஒரு லேன் மாதிரி போகும். அது காசி செட்டி லேன்னு சொல்லுவாங்க. அது எல்லாமே வந்துட்டு நமக்கு ஒரு ஒரு ஸ்ட்ரீட் உள்ள தான் ஜாயின் ஆகும். நிறைய ஃபேன்சி ஐட்டம், ஹேர் அக்சசரிஸ் எல்லாம் கிடைக்கும். ஸோ நம்ம அதை நான் நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாம். இங்கே நிறைய பிளாட்ஃபார்ம் ஷாப்ஸ் இருக்குது. இதெல்லாமே ஷால், இதெல்லாமே 50 ருபீஸ்ன்னு சொன்னாங்க. சூப்பராக இருந்தது, குவாலிட்டியெல்லாம் சீப்பாக இருந்த மாதிரி இருந்தது எனக்கு. ஸோ நமக்கு குறைவான விலை இங்கே வாங்கலாம். நெக்ஸ்ட்டு லெஃப்ட்லேயும் ரைட்லேயும் தனித்தனி ரோடு இருக்குது. லெஃப்டில் இருக்கிறது நைனியப்பன் நாயக்கன் ஸ்ட்ரீட், ரைட்டில் இருக்கிறது நாராயண முதலி ஸ்ட்ரீட். இந்த நாராயண முதலி ஸ்ட்ரீட்டில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அதிகமாக பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் எல்லாம் கிடைக்கும். ஸோ குழந்தைங்களுக்கு விளையாடுறதுக்கு தேவையான பிளாஸ்டிக் பால் மாதிரி ஐட்டம்ல இருந்து நமக்கு பிளாஸ்டிக் பேஸ்கெட்டு, குடம்னு நம்ம வீட்டில் உபயோகப்படுத்துகிற அதிகமான பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் எல்லாம் இங்கே ஹோல்சேலாகவே கிடைக்கும். ஸோ நம்ம வந்து எந்த ரேட்டில் கிடைக்குதுன்னு ஒரு தடவை செக் பண்ணலான்னு உள்ளே போய் 2-3 கடையில் வந்து விசாரித்தேன். ஸோ நம்ம வந்து தனியாக வந்து வாங்கும்பொழுது வீட்டுக்காக வாங்கணுன்றதால அவங்க டீட்டெயில் ப்ரைஸ் சொல்கிறாங்கன்னு எனக்கு தோணுச்சு. மொத்தமாக வாங்குறவங்களுக்கு தான் நமக்கு வந்து ஹோல்சேல் ப்ரைஸில் கிடைக்கும். அதனால் நம்ம 1-2 ஐட்டம் வாங்கினோம்னா இவ்வளோ தூரம் வர வேண்டிய தேவை இருக்காதுன்னு எனக்கு தோணுச்சு. ஸோ இந்த ஐட்டம் எல்லாமே வெரைட்டிஸ் எல்லாமே அவங்க வச்சுருக்காங்க. நமக்கு எவ்வளோ லாட்டம் வேணாலும் கிடைக்கும். இது பாருங்க, இது நாப்தலின் பால்ஸ் எவ்வளோன்னு கேட்டப்போ 60 ரூபான்னு சொன்னாங்க. ஸோ 200 கிராம் 60 ரூபா. டி நகரில் சரவணா ஸ்டோர்ஸில் எது எடுத்தாலும் 100 ரூபான்னு பார்த்தோம். அதில் நமக்கு கிட்டத்தட்ட வந்து 1/2 கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த பேக்கெட்டே வந்துட்டு நமக்கு 100 ரூபா தான் கிடைக்குது.
ஸோ அந்த மாதிரி அதனால் வந்துட்டு நமக்கு சில பொருட்கள் எல்லாம் இங்கே வாங்குறதை விட நம்ம டி நகர் ரங்கநாதன் ஸ்ட்ரீட்லேயே போய் வாங்கிக்கலாம். அந்த 100 ரூபா ஐட்டம்ஸே நமக்கு சீப்பாக இருந்தது. நான் அந்த 100 ரூபா ஐட்டம்ஸ் கூட வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் அது பார்க்கலன்னா லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், ப்ளீஸ் செக் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன ஐட்டம் இது கூட நான் உள்ளதான் ரேட்டு அதிகமாக இருந்தது. நீங்கள் சில பிளாஸ்டிக் ஐட்டம், கபோர்டு ஐட்டம் எவ்வளோன்னு விசாரித்தப்போ கூட நம்ம எனக்கு ரொம்ப காஸ்ட்லியாக தான் தோணுச்சு. ஸோ அதனால் இவங்க வந்துட்டு ஷாப் வச்சுருக்கிறவங்களுக்கு, லாட்டாக வாங்குறவங்களுக்குன்னு ஒரு ஹோல்சேல் ப்ரைஸ் வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த பால்ஸ் எவ்வளோன்னு இங்கே கேட்டேன். 12 பால் இருக்குது, 60 ரூபான்னு சொன்னாங்க. இது எனக்கு ஓகேன்னு தோணுச்சு. ஏன்னா மொத்தமாக 12 பாலாக வாங்குறதால இவங்க ஹோல்சேல் ப்ரைஸ் சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம தனியாக ஒரே ஒரு பால் அந்த மாதிரி ஏதாவது கேட்டால் தான் நமக்கு ரேட் அதிகமாக கிடைக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு மொத்தமாக வாங்குகிற ஐடியா இருந்தால் இங்கே வாங்க. இந்த தெருவில் இன்னும் நமக்கு ஜுவல்லரி ஐட்டம்ஸ் எல்லாம் நிறைய இருந்தது. முக்கியமாக பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் இங்கே நிறைய வெரைட்டிஸ் இருந்தது. இதில் வந்துட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன ட்ரே அந்த மாதிரில கூட இருந்தது. இங்கே வாட்டர் can கீழே கவுத்தி வைக்கிற மாதிரி இருக்கிற அந்த குழா வச்சிருக்கிற மாதிரி பிளாஸ்டிக் can இருந்தது. அங்கே ஒரு அம்மா எவ்வளோ ரேட்டுன்னு கேட்டுட்டு இருந்தாங்க. 120 ரூபா சொன்னாங்க. டி நகர் ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டில் 100 ரூபா ஐட்டத்தில் 100 ரூபாய்க்கே அந்த பொருள் இருந்தது. ஸோ இங்கே வந்து 20 ரூபா கூட தான் வருது நமக்கு. ஃபேன்சியான ட்ரேலாம் வச்சுருந்தாங்க. இது எவ்வளோ கேட்டப்போ சின்ன ஐட்டம் வந்துட்டு 15 ருபீஸ்ன்னு சொன்னாங்க. ஸோ இது ஹோல்சேலாக வாங்கும்போது குறைவாக இருக்கும்னு எனக்கு தோணுது. அதனால் இப்போ நம்ம கல்யாணத்துக்கு ஏதாவது கிஃப்ட்டு கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன ஐட்டம்ஸ் யாருக்காவது நவராத்திரி டைம்லலாம் வீட்டுக்கு வரவங்களுக்கு கிஃப்டாக கொடுக்கணும்னு நினைப்போம். ஸோ அந்த மாதிரி வாங்கணும்னு நினைக்கிறவங்க லாட்டாக வாங்கணும்னா இங்கே வந்து வாங்கலாம். இந்த பேஸ்கெட்லாம் கூட 250 ருபீஸ் சொன்னாங்க. அந்த வாட்டர் can வந்து 120 சொன்னாங்க. ஸோ இதெல்லாம் எவ்வளோ ரேட்டு நமக்கு மார்க்கெட்டில் ரீட்டைல் ப்ரைஸுடைய கம்மியாக இருக்குதுன்னு நீங்கள் நினச்சா வாங்க. இல்லைன்னா 1-2 ஐட்டத்துக்காக இவ்வளோ தூரம் வர்றதுவெல்லாம் வேஸ்ட்டு. ஒருவேளை நீங்கள் இந்த மாதிரி பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் வச்ச இருக்கிற மாதிரி நம்ம ஷாப் அந்த மாதிரி ரெடி பண்ணணும்னா இங்கே வந்து நிறைய கடையை விசாரிச்சுட்டு நீங்கள் வாங்கலாம். இங்கே நிறைய ஜுவல்லரி ஷாப்ஸ் கூட இருந்தது. இந்த மாதிரி ஸ்டிக்கரும் ஜுவல்லரிஸ் எல்லாம் நிறைய இருந்தது. ஸோ நம்ம உள்ளே போயிட்டு என்ன ரேட் இருக்குன்னு சும்மா செக் பண்ணலான்னு 1-2 கேட்டேன். ஸோ இதெல்லாமே வந்து அப்படியே பேக்கெட் பேக்கெட்டாக தான் வாங்கணும். ஜிம்கி கம்மல் பேக்கெட் ஒன்று இருந்தது, ரொம்ப சூப்பராக இருந்தது. இது எவ்வளோன்னு கேட்டேன், 140 சொன்னாங்க. ஸோ நம்ம இது வந்து அப்படியே பேக்கெட்டாக தான் வாங்கணும். இப்போ நம்ம அந்த நாயன முதலி ஸ்ட்ரீட்லேருந்து வெளியே வந்துட்டோம். நாயன முதலி ஸ்ட்ரீட்டுக்கு ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்டில் இருக்கிறது தான் நைனியப்ப நாயக்கன் ஸ்ட்ரீட். ஆல்ரெடி நான் நைனியப்ப நாயக்கன் ஸ்ட்ரீட் வீடியோ போட்டிருக்கேன். அப்போ நம்ம இதனுடைய அதர் கார்னர்லேருந்து வந்தோம். பெரிய ஸ்ட்ரீட்ன்றத பாதி வழியே வந்துட்டு MA. Ethirajulu Naidu வரைக்கும் வந்தோம். ஸோ அதுக்கப்புறமே இருக்கிற மீதிக்கு இதுதான் என்ட்ரன்ஸ். இந்த நைனியப்பன் நாயக்கன் ஸ்ட்ரீட் என்ட்ரன்ஸ்லேயே நமக்கு ஆப்போசிட்லேயே நமக்கு தெரியறது பாருங்கள். இதுதான் மகாலட்சுமி பேங்கிள்ஸ். இது ஹோல்சேல் பேங்கிள் ஷாப். ஆல்ரெடி நம்ம இந்த ஷாப்புடைய வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்க்கலன்னா அதுவும் லிங்க்ல டிஸ்கிரிப்ஷனில் தரேன் பாருங்கள். இங்கே வெரைட்டியான பேங்கிள்ஸ்லாம் சூப்பராக இருக்கும். நான் கையில் போட்டிருக்கிற பேங்கிள் கூட நான் இந்த கடையில் தான் வாங்கினேன். ஸோ நமக்கு நிறைய வெரைட்டிஸில் எனக்கு வேண்டிய பட்ஜெட்லேயும் ஹோல்சேல் ப்ரைஸில் நம்ம இங்கே வாங்கலாம்.
இந்த தெருவில் இன்னும் வேறு என்னென்ன ஐட்டம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, என்ட்ரன்ஸில் தான் நமக்கு பேங்கிள் ஷாப் இருக்கும். உள்ளே போக போக அதிகமான நமக்கு கெமிக்கல் ஐட்டம்ஸ் எல்லாம் கிடைக்கும். அதிகமான மெடிசன் ஐட்டம்ஸும் வீடு க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுற கெமிக்கல்ஸ் எல்லாம் நிறைய கிடைக்கும். இது மட்டும் இல்லாமல் நமக்கு கடையில் யூஸ் பண்ணுற வெயிட் மிஷின் எல்லாம் இங்கே கிடைக்கும்னு சொன்னாங்க. அதோடு நமக்கு நிறைய பாத்திர கடைகளெல்லாம் இருக்குது. இந்த ஸ்ட்ரீட்டுடைய அப்படியே உள்ளே போகும்போது தான் நமக்கு வந்து எம்ஏ எத்திராஜ் நாயுடு பாத்திர கடை கூட வரும். ஸோ நிறைய ஸ்டீல் பாத்திர கடைகளெல்லாம் இங்கே இருக்குது. எல்லாமே வந்து ஹோல்சேல் ஷாப் தான் இங்கே. இந்த நைனியப்பன் நாயக்கர் ஸ்ட்ரீட்டில் ஸ்டீல் பாத்திரங்கள் மட்டும் இல்லை, பித்தளை பாத்திரங்களும் நமக்கு கிடைக்கும். இங்கே ஒரு ஹோல்சேல் பித்தளை ஐட்டம்ஸ்லாம் போட்டிருக்கோம். முக்கியமாக நமக்கு டெம்பிள் ஐட்டம்ஸ் போட்டிருக்கோம். நிறைய பித்தளையில் செய்யப்பட்ட சுவாமி ஐடல்ஸ் எல்லாம் இருக்குது. அந்த வீடியோக்கும் நான் போட்டிருக்கேன். அந்த வீடியோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன் பாருங்கள். அது வந்து ஹோல்சேல் சுவாமி ஐடல்ஸ் எல்லாம் விற்கிற கடை அது. அது வந்து ஆன்லைன்லாம் கிடையாது, நம்ம கடைக்கு நேரில் வந்து தான் வாங்கணும். ஸோ உங்களுக்கு தேவைன்னா அந்த வீடியோவையும் பாருங்கள். ஸோ நமக்கு பாத்திரங்கள் மற்றும் கெமிக்கல் ஐட்டம்ஸ் எல்லாம் அதிகமாக வேணும்னா இங்கே வரலாம். ஏன்னா இங்கே நிறைய சோப் ஐட்டம்ஸ் எல்லாம் விற்கிறதால நிறைய பேர் இங்கே வாங்க வருவாங்கன்றதுக்காக அவங்க இந்த மாதிரி செட் பண்ணி விற்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
துணி லிக்விடா? இன்னைக்கு வாஷிங் 250ஆ?
150.
இது என்ன கம்பெனி மாதிரி அந்த மாதிரியே இருக்குமா?
கம்பெனி நம்பர்.
கம்பெனி தானே இது? என்ன கம்பெனி?
வயலட்.
வயலட்.
நாயன முதல் ஸ்ட்ரீட்டுக்கு பக்கத்தில் வர்றது பெருமாள் முதலி ஸ்ட்ரீட். நம்ம வீட்டில் நம்ம கூட பின்னுவோம், அதுக்கான மணிகள் எல்லாம் கிடைக்கும். அதோடு நம்ம டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ் நிறைய கிடைக்கும். எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸ் தான். பட்டனு, சாரி ஃபால்ஸ்னு நமக்கு தேவையான அதிகமான பொருட்கள்லாம் அங்கே கிடைக்கும். ஸோ அதுக்கடுத்து வர்றது மின் ஸ்ட்ரீட்டு. ஆசியாவிலேயே இரண்டாவது பெரிய நீளமான தெரு அது. அந்த வீடியோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன் பாருங்கள். அந்த மின் ஸ்ட்ரீட்டில் தான் ஷவுகாட் பெட் இருக்குது. அந்த ஷவுகாட் பெட்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு அதிகமாக நார்த் இந்தியன் ஐட்டம்ஸும் ஜுவல்லரிஸ் எல்லாம் கிடைக்கும். ஸோ இது எல்லாமே வந்து என்னுடைய அனுபவத்தில் நான் பார்த்ததை தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு ஏதாவது ஸ்பெஷலாக ஐட்டம் வேணும்னா அங்கே வந்து 4 பேரை விசாரிச்சுட்டு எங்கே கிடைக்கும்னு பார்த்துட்டு போங்க. அதே மாதிரி அந்த ஏரியாலேயும் 4 கடையை விசாரிச்சுட்டு உங்களுக்கு ஓகேன்னா நீங்கள் அங்கே வாங்கிக்கோங்க. வெயிலையும் டிராஃபிக்லேயும் நம்ம நடந்து இருக்கும் பொழுது வீடியோ கொஞ்சம் அதிகமாகவே ஷேக்காக இருக்குது. Sorry for that. நம்ம கிட்டத்தட்ட 1 hour walk பண்ணியிருக்கோம். வாங்க இப்போது சுகர் கேன் ஜூஸ் சாப்பிடலாம். கரும்பு ஜூஸ் ஆரோக்கியத்துக்கு ரொம்பவும் நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் ஃபீல் பண்ணுறேன். வீடியோக்கு மறக்காமல் லைக் போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இதுவரை என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.